ஹாய் கைஸ், நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா வீரபாண்டி கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். நைட்டு டைம் பாருங்கள், 7:15, 7:14 கிளம்பியிருக்கோம். அங்கே எத்தனை மணிக்கு ரீச் ஆகுறோன்னு தெரியல. ரீச் ஆன. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீரபாண்டி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். இனி அடுத்து நம்ம கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். கோயிலுக்கு போயிட்டு
பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இப்போ நம்ம கோயிலுக்கு போகலான்னு வந்துகிட்டு இருந்தோம். இடையில ஆட்டோ வந்து ஒரு ஆளுக்கு 20 ரூபான்னு சொல்லிட்டு ஆட்டோக்காரங்க கூப்பிட்டாங்க. கோயில் முன்னாடியே இறங்கிக்கிறலான்னு சொன்னாங்க.
இதெல்லாம் முன்னாடி இல்லை இல்லை
ஆஹா, போன வருஷம்லாம் அப்படியெல்லாம் கிடையாது, எந்த வருஷமும் கிடையாது. இங்கேருந்து ரொம்ப தூரம் நாங்கள் நடந்து தான் போவோம். இப்போ வந்துட்டு புதுசாக ஆட்டோ விட்டுருக்காங்க, அலோவ் பண்ணியிருக்காங்க ஆட்டோவில் போகலான்னு சொல்லிட்டு. கோயில் பக்கத்தில் இறக்கி விடுறேன்னு சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துல இறக்கி விட போகிறாங்கன்னு தெரியல. அங்கே போன உடனே நான் உங்களுக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். லைனில் போய்கிட்டு இருக்கோம் பாருங்க.
அந்த பக்கம் பாறையில.